Question.
எந்த செயற்கைக்கோள் நதி அலைகள் மற்றும் வெள்ளத்தின் உயரம் மற்றும் வேகத்தை அளவிடும் திறன் கொண்டது?
Option A.
I C E S A T இரண்டு.
Option B.
Sentinel ஆறு.
Option C.
SAT.
Option D.
Landsat ஒன்பது.
The correct answer is.
SAT.
Question.
C A P F அதிகாரிகளின் சேவை தொடர்பாக உச்ச நீதிமன்றம் என்ன அந்தஸ்தை வழங்கியுள்ளது?
Option A.
ஒப்பந்த ஊழியர்கள்.
Option B.
தற்காலிக ஊழியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
Option C.
ஒழுங்கமைக்கப்பட்ட சேவைகள்.
Option D.
தற்காலிக நியமனதாரர்கள்.
The correct answer is.
ஒழுங்கமைக்கப்பட்ட சேவைகள்.
Question.
Andhra பிரதேசத்தில் பொண்டாடா இன்ஜினியரிங் சமீபத்தில் வாங்கிய திட்டம் மூலம் எந்தத் துறையில் ஈடுபட்டுள்ளது?
Option A.
வெப்ப மின்சாரம்.
Option B.
அணு சக்தி.
Option C.
சூரிய சக்தி.
Option D.
காற்றாலை மின்சாரம்.
The correct answer is.
சூரிய சக்தி.
Question.
Adani enterprises சமீபத்தில் இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் சக்தியில் இயங்கும் டிரக்கை எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தியது?
Option A.
Gujarat.
Option B.
Maharashtra.
Option C.
Chhattisgarh.
Option D.
Tamil Nadu.
The correct answer is.
Chhattisgarh.
Question.
சமீபத்திய அறிக்கைகளின்படி இந்தியாவின் எந்த மாநிலம் உல்லாஸ் முயற்சியின் கீழ் முழு எழுத்தறிவை அடைந்துள்ளது?
Option A.
Kerala.
Option B.
Tripura.
Option C.
Mizoram.
Option D.
Goa.
The correct answer is.
Mizoram.
Question.
வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் திறன் மேம்பாட்டை மேம்படுத்துவதற்காக எந்த அமைப்பு சமீபத்தில் தெலுங்கானா உயர்கல்வி மன்றத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
FICCI.
Option B.
N A S S C O M.
Option C.
Ki.
Option D.
ASSOCHAM.
The correct answer is.
N A S S C O M.
Question.
எந்த அமைப்பு சமீபத்தில் எஃப் ஒய் இருபத்தைந்து க்கான வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு ஆக தக்கவைத்தது?
Option A.
R B I.
Option B.
SEBI.
Option C.
E P F O.
Option D.
I R D A I.
The correct answer is.
E P F O.
Question.
சமீபத்திய அறிக்கைகளின்படி சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் வழிகாட்டும் கொள்கைகளை எந்த நாடு நிறுத்தி வைத்தது?
Option A.
India.
Option B.
China.
Option C.
Pakistan.
Option D.
Afghanistan.
The correct answer is.
Pakistan.
Question.
தென்மேற்கு பருவமழை எந்த இந்திய மாநிலத்தில் தொடங்கியது? இது இரண்டாயிரத்து ஒன்பதுக்குப் பிறகு ஏற்பட்ட ஆரம்ப துவக்கமாக கருதப்படுகிறது.
Option A.
Tamil Nadu.
Option B.
Karnataka.
Option C.
Kerala.
Option D.
Andhra Pradesh.
The correct answer is.
Kerala.
Question.
எந்த மாநிலத்தில் சிறுதானியங்கள் ஆராய்ச்சி வசதியை அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது?
Option A.
Andhra Pradesh.
Option B.
Karnataka.
Option C.
Telangana.
Option D.
Tamil Nadu.
The correct answer is.
Telangana.